வணக்கம் சார். சார், இன்றைய கேள்வி, பனிரெண்டு லக்னத்திற்கான திருமணத்துக்கான பரிகாரம் இருந்தால் ஏதாவது சொல்லுங்களேன். ஏன்னா திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குது. அந்த திருமண அம்சம் கிடைக்கக்கூடிய பரிகாரம் ஏதாவது?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, இந்த கல்யாணம் திருமணம் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு ரொம்ப எல்லாருக்குமே சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் இல்லையா, வயது ஆயிடுது கல்யாணத்துக்கு. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரம், ஏதாவது ஒரு பூஜை, ஏதாவது ஒரு முயற்சி நமக்கு அந்த விஷயத்தை அனுகூலமாக்கி தருமா அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். உங்களோட வயதோட்ட லக்னமாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய பிறந்த லக்னம் மேஷ லக்னமாக இருப்பவர்களுக்கு ரெண்டுங்கிற குடும்பஸ்தானத்தையும் ஏழுங்கிற திருமணஸ்தானத்தையும் கொடுக்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவானாக இருக்கார். அப்போ இந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கையும் குடும்ப உறவை அமைத்து கொடுக்கக்கூடியவராக இருப்பதனால ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமைனா அமாவாசை கழிந்து வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, திரும்பி இரவு எட்டு டு ஒம்பது வரும். காலையில் ஆறு டு ஏழுங்கிறதையே நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர ஹோரையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாள் வழிபாடு செய்வது சிறப்பு. தொடர்ந்து இருபத்தேழு வெள்ளிக்கிழமை ஒரு தடவை ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வந்துருங்க. ஆண்டாளை வழிபட்டு அர்ச்சனைகள் செய்து சீக்கிரம் எனக்கு திருமண பாக்கியத்தை கொடு. ஏன்னா ஆண்டாள் வந்து இறைவனையே தன்னுடைய கணவனாக அடைய வேண்டும்னு தபஸ் இருந்து அந்த ரங்கமன்னாரை அவள் அடைந்தாள். அந்த மாதிரி நீங்களும் கூட, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைவதற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று வெள்ளிக்கிழமை அன்று ஆண்டாளை வழிபட்டு விட்டு வந்து தொடர்ந்து இருபத்தேழு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து இருபத்தேழு வெள்ளிக்கிழமைகள் பசு பசுமாடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு உணவு தந்து கோ பூஜை செய்ய உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன், ஏழாம் அதிபதி செவ்வாய். அப்போது ரெண்டாம் அதிபதியான புதன் தான் உங்களுக்கு வந்து குடும்ப பாக்கியத்தை கொடுக்கணும். ஏழாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணணும், மனைவி அல்லது கணவனை கொடுக்கணும். அப்போ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரை காலையில் ஆரம்பம், எல்லா கிழமைகளிலும் ஆரம்ப ஹோரை, அந்த கிழமை நாதன் யாரோ அவனோட ஹோரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை காலையில் ஆறு டு ஏழு. இன்னைக்கு பழனிக்கு போய் முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமானை வழிபட்டு தொடர்ந்து இருபத்தேழு புதன்கிழமைகள் பறவைகள் இருக்கு இல்லைங்களா, பறவைகள், அது என்ன பறவையாக வேணா இருக்கட்டும், காக்கா குருவியும் எங்கள் ஜாதின்னு பாரதியார் பாடினார். அந்த மாதிரி பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது உங்களுக்கு சிறப்பான பரிகாரமாக அமைந்து திருமண பாக்கியத்தை கொடுக்கும். அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள், மிதுன லக்னம் இன்னைக்கு உங்களுக்கு வயதோட்ட லக்னமாக இருக்குது, அக்ஷய லக்னமாக போகுதுன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி சனி. சரி, ரெண்டாம் அதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி குரு பகவான். இப்போ குரு தான் உங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கணும், சந்திரன் உங்களுக்கு குடும்ப பாக்கியத்தை கொடுக்கணும். அப்போ நீங்கள் குரு ஹோரையில் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில் குரு ராகவேந்திரர் அல்லது சீரடி சாய்பாபா இவங்களை போய் வழிபடுறது. குரு ராகவேந்திரரை வழிபடுறதுன்னு நீங்கள் மந்த்ராலயத்திற்கு ஒரு முறை வளர்பிறை வியாழக்கிழமையில் சென்று காலையில் ஆறு டு ஏழுல ராகவேந்திரரை தரிசித்து அங்கே பிரதட்சிண நமஸ்காரங்களை செய்து வருதல் மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும். வந்துட்டு இருபத்தேழு திங்கட்கிழமைகள் தோறும் சிவபுராணம் படிங்க. ஒரு சின்னதாக தான் இருக்கும். இருபத்தேழு திங்கட்கிழமைகள் தொடர்ந்து சிவபுராணத்தை படிக்க உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அடுத்தது கடகலக்னம். கடகலக்னத்துக்கு குடும்பஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன், கல்யாணத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஹோரையில் முன்னோர்களுடைய வழிபாடு, நம்மளுடைய மூதாதையர்களை வழிபட்டு இருபத்தேழு வாரங்கள் தொடர்ந்து, என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து பசு, கோதுமை மற்றும் நாட்டு சர்க்கரை இது ரெண்டையும் கலந்து உணவாக கொடுப்பது உங்களுக்கு நல்லதை செய்யும். அடுத்த லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன், ஏழாம் அதிபதி சனி. ரெண்டாம் அதிபதி புதன், ஏழாம் அதிபதி சனி. இங்கே ஒரு விஷயம், ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் எப்பவுமே ஆறு எட்டாவே இருக்காங்க. அப்போ இங்கே ஏழாம் அதிபதியும் நம்ம செயல்படுத்தணும், ரெண்டாம் இடத்தையும் செயல்படுத்தணும். சிம்ம லக்னம் அச்சய லக்னமாக போகிறவங்களும் சரி, பிறந்தவர்களும் சரி, இந்த சிம்ம லக்னத்திற்கு புதன் ரெண்டாம் அதிபதி, சனி ஏழாம் அதிபதி. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு திருநள்ளாறு போகணும். வளர்பிறை சனிக்கிழமையாக இருக்கணும். அன்னைக்கு திருநள்ளாறு போய் அங்கே பச்சை பதிகம்னு ஒன்று இருக்குது, கூகுளில் சர்ச் பண்ணுங்க, பச்சை பதிகம் திருநள்ளாறில் படிக்கணும். படிச்சுட்டு பிரதோஷ நாட்களில் தொடர்ந்து பிரதோஷ நாட்களில் பச்சை பயிறு சுண்டல் பண்ணி சிவபெருமானுக்கும் நந்திகேஸ்வரருக்கும் பூஜித்து அதை படைத்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தொடர்ந்து ஒரு பதினோரு பிரதோஷங்கள் ஒரு மாதத்துக்கு ரெண்டு பிரதோஷம் வரும். தொடர்ந்து இந்த பிரதோஷத்தில் செய்து வர செய்து வர உங்களுக்கு என்னாகும்? திருமண பாக்கியம் கைகூடும். அடுத்தது கன்னி லக்னம். கன்னியா லக்னத்தில் அட்சய லக்னமாக போகிறவங்க, கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், ஏழாம் அதிபதி குரு பகவான், ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்குது. இப்போ குடும்பம் அப்படிங்கிறது அமையணும்னா இந்த ரெண்டு கிரகங்களும் நமக்கு அனுகூலமாக இருக்கணும். அப்போ ஏழாம் அதிபதி குரு, அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் சித்தர்களுடைய சமாதிகள், விரும்பிய சித்தர்கள், உங்களுக்கு எந்த சித்தர், நிறைய பேர் இருக்காங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு சித்தர்கள் ஆளுமை செய்கிறார்கள். அந்த வழியில் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு உண்டான சித்தர்கள், இதை பற்றி நம்ம இன்னொரு பதிவில் யார் யார் என்னென்ன நட்சத்திரம் எந்த சித்தருங்கிறத பார்ப்போம். உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தருக்கு போய் பதினாறு அந்த ச ஜீவசமாதிக்கு போய் பதினாறு நெய் விளக்கு ஏற்றுங்க. பதினாறு நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள். அதுக்கப்புறம் இந்த முதல்ல என்ன பண்ணணும், வியாழக்கிழமை குருஹோரையில் ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் மூன்று சுமங்கலிகள், மூணு சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்கள், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் வேறு, கண்ணாடி, சீப்பு, அந்த அலங்கார பொருட்கள் ஒரு புடவையா அல்லது ரவிக்கியோ உங்களுக்கு சக்திக்கேற்றவாறு தொடர்ந்து ஒம்பது வெள்ளிக்கிழமைகள் மூன்று மூன்று, அப்போ மொத்தம் இருபத்தேழு சுமங்கலிகளுக்கு கொடுக்கணும். ஒரு மாதத்திற்கு மூன்று பேர். கொடுத்தவங்களுக்கே திருப்பி திருப்பி கொடுக்காதீங்க, புதுசாக பார்த்து கொடுங்க. வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ஏழாம் அதிபதி சுக்கிரனே வருவார். சரி, ரெண்டாம் அதிபதியும் செவ்வாய், ஏழாம் அதிபதியும் செவ்வாயே வருவார். துலா லக்னம் அட்சய லக்னமாக போகிறவங்க, துலா லக்னத்தில் பிறந்தவங்க, குடும்பத்தை தரவனும் செவ்வாய், மனைவியை தரவன் அல்லது கணவனை தரக்கூடியவனும் செவ்வாயாகவே வரதுனால செவ்வாய்க்கிழமை வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில இதை ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு போங்க. அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு போய் செவ்வரளி அரளிப்பூர்களே அந்த மாலை சாற்றி இருபத்தேழு வாரம் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் இருபத்தேழு செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து முருகனை வழிபட வழிபட்டுட்டு அப்புறம் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் நீங்கள் இந்த இருபத்தேழு வாரம் போகிறீங்க, அதில் ஒம்பது வாரம் துவரம் பருப்பு அல்லது சாம்பார் சாதம் செய்து தானம் கொடுத்து வர உங்களுக்கு என்னாகும், திருமண பாக்கியம் கைகூடி வரும். அடுத்தது விருச்சிக லக்னம். ரெண்டாம் அதிபதி யாரு? குரு பகவான். ஏழாம் அதிபதி சுக்கிரன். இப்போ குரு தான் ஏழாம் அதிபதியாக வரார். சுக்கிரன் இப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஏழாம் அதிபதி சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி சுக்கிர குரு. அப்போது நமக்கு குடும்ப பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் குரு, திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில், வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கணும், அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி தாயார் சந்நிதிக்கு போய் தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணி செய்து வழிபட்டு வந்துட்டு பிரதோஷ நாட்களில் பிரதோஷ நாட்களில் கொண்டக்கடலை சுண்டல் பண்ணி சிவனையும் நந்தியும் வணங்கி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. இந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது நம்ம பரிகாரத்திற்காக கொடுக்கக்கூடிய பொருட்களை நம்ம எடுத்துக்க கூடாது. நான் சுண்டல் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கான்னு நான் டேஸ்ட் பண்ணிட்டு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி பிரசாதம் நான் சாப்பிட்றேங்கிறத பண்ணாதீங்க. உங்களுக்கு வேணுங்கிறத தனியாக எடுத்து வச்சுருங்க. கோயிலுக்கு கொண்டு போய் நிவேதிக்க பொருளை அங்கே முழுமையாக கொடுத்து விட்டு வாருங்கள், நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்தது தனுசு. தனுசு லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சனி, ஏழாம் அதிபதி புதன். இப்போ தொடர்ந்து இருபத்தேழு புதன்கிழமைகள் இருபத்தேழு புதன்கிழமைகள் அருகில் உள்ள பெருமாள் கோயில் மகாவிஷ்ணு கோவிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து துளசியில அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க. சனிக்கிழமைகள் தோறும் சனிக்கிழமைகள் தோறும் ஒன்பது சனிக்கிழமைகள் வயது முதிர்ந்தவர்கள் இயலாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு உணவு பட்டணம் தண்ணீர் பாட்டிலோட சேர்ந்து கொடுங்க. எத்தனை? இருபத்தேழு சனிக்கிழமை கொடுங்க. கொடுக்க உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அடுத்தது மகர லக்னம். மகர லக்னம் மகர லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சனியே, ஏழாம் அதிபதி சந்திர பகவானா வருவார். அப்ப சந்திரன்கிறனால திருமணத்தை கொடுக்க வேண்டியவன் சந்திரன். திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு திருப்பதி போகணும். திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை வழிபட்டுட்டு வாங்க. வெங்கடாஜலபதியை வழிபட்டு வந்துட்டு பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு வாங்கி அபிஷேகம் பண்ணுங்க. கரும்புச்சாறு வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுத்து ஈஸ்வரனையும் நந்திகேஸ்வரனையும் வழிபட்டு வர உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். அடுத்தது கும்பம். கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி குரு, ஏழாம் அதிபதி சூரியன். ரெண்டாம் அதிபதி குரு, ஏழாம் அதிபதி சூரியன். அப்போ ஏழாம் அதிபதி சூரியன். அப்ப சந்த் சூரியன்கிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சூரியனார் கோயில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த சூரியனார் கோயிலுக்கு போய் வழிபட்டு அந்த சூரியனுக்கு அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்துட்டு வியாழக்கிழமை தோறும் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம், குலதெய்வத்துக்கு பண்ணுறது சிறப்பு. நம்ம குலதெய்வம் செய்யாததை எந்த தெய்வமும் செய்யாது. இப்போ குலதெய்வத்துக்கு சர்க்கரை பொங்கல், ஏங்க குலதெய்வம் கோயில் எங்கேயோ இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க இருப்பீங்க. உங்களுக்கு அருகில் இருந்ததுன்னா சென்று வியாழக்கிழமை வியாழக்கிழமை சர்க்கரை பொங்கல் படைத்துட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வம் படம் நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். சர்க்கரை பொங்கல் பண்ணி வச்சு குரு ஹோரையில் அந்த குலதெய்வத்தை மனதார தொழுது பிரார்த்தித்தால் உங்களுக்கு திருமணத்தடை நீங்கி திருமண பாக்கியம் உருவாகும்.
அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ஏழாம் அதிபதி புதன். அப்போ புதன்கிழமை தொடர்ந்து இருபத்தேழு புதன்கிழமைகள் சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலெலாம் இருப்பார் இல்லையா, சக்கரத்தாழ்வார் சுதர்சன சக்கரம், அந்த சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மாலை வாங்கி சாத்தி துளசியால் அர்ச்சனை பண்ணிட்டு காரிய சித்தி, நமக்கு அந்த காரியம் ஆகிற வரைக்கும் தொடர்ந்து செய்யணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து கந்த சஷ்டி கவச்சத்தை பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீன லக்னக்காரங்களுக்கு விரைவில் திருமண தடை நீங்கி திருமண பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது இன்னைக்கு எட்டாக்கனியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு வழிபாட்டை எந்த ஒரு விஷயத்தையுமே மருந்து எத்தனை நாள் எடுத்துக்கணுன்னா உடம்பு சரியாகிற வரைக்கும், படிக்கிறத எப்போ படிக்கணுன்னா நம்ம சரியான நிலைக்கு போகிற வரைக்கும், பரீட்சை முடிகிற வரைக்கும் இல்லை, நம்ம அந்த நிலைக்கு போகிற வரைக்கும், அந்த மாதிரி தான் எல்லா விஷயமுமே தொடர்ந்து சந்ததமும் சலிப்பு அற அப்படின்னு ரமண பகவான் சொன்ன மாதிரி சலிப்பு இல்லாமல் என்ன பண்ணி என்ன எனக்கு ஆகலையே அப்படிங்கிறது இல்லாமல் தொடர்ந்து அதன் மீது நம்பிக்கையோடு நீங்கள் செய்து வர இந்த திருமண பாக்கியம் உங்களுக்கு கூடுங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இதை இந்தந்த லக்னக்காரர்கள், அதே போல் இந்தந்த அக்ஷய லக்னம் மேஷமாக ரிஷபமாக மிதுனமாக செல்பவர்களும் இந்த வழிபாட்டுகளை கண்டிப்பாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண பாக்கியம் கைகூடி வரும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையாக பனிரெண்டு லக்னக்காரர்களும் திருமண தடை நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு தெளிவாக சொன்னீங்க. நன்றி சார்.